வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மற்றும் ஒரு இன்ஸ்டாலேஷன் வந்து திருப்பூர் மாவட்டம் மூலனூர் பக்கத்தில் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயிக்கு பயன்படக்கூடிய வீடியோ. முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணி கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா உங்களை போல விவசாயிக்கோ இல்லாட்டி விவசாயம் பார்க்குறவங்களுக்கோ இந்த வீடியோ போய் சேரும். விவசாயம் பார்க்க முடியாமல் அவங்க வச்சிருக்கிற இடங்கள்ல நாங்கள் வந்து அவங்களுக்கு solar அமைச்சு கொடுக்க ஒரு வாய்ப்பாக இது அமையும். எங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தரதுக்கு நீங்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மூலனூர், இது வந்து திருப்பூர் மாவட்டம் மூலனூர் பக்கத்தில் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கருக்கு மேலே இடம் வச்சுருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இடத்தெல்லாம் திருத்தி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பட் ஆனால் கரண்ட்டுக்கு ரொம்ப நாளாக அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி பார்த்து கரண்ட் வந்து இப்போதைக்கு த வர வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ கரண்ட் வரல அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யூடியூப்ல பார்த்துட்டு திருப்பி அவங்க வந்து எங்களை கூப்பிட்டாங்க. நாங்கள் வந்து யூடியூப்ல ஃபேஸ்புக்கில் நிறைய வீடியோ போட்டிருந்தோம். ஆல்ரெடி இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்த வீடியோஸை போட்டிருந்தோம். கஸ்டமர் ஃபீட்பேக்லாம் இருந்தது. அதை பார்த்து தான் அவங்க எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ நாங்கள் நேரடியாக திருநெல்வேலியில இருந்து கிளம்பி டைரெக்டாக திருப்பூர் மூலனூர் போய் அவங்க இடத்த போய் பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன பண்ண போகிறோம், எப்படி பண்ணி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற விவரங்களை அவங்களுக்கு எல்லாம் தெரியப்படுத்திட்டு அதே போல் ஒரு நாலு நாளில் போய் நேரடியாக அவங்க இடத்துல போய் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இன்ஸ்டாலேஷனில் பார்த்து அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நல்லா ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர், எட்டு அடி உயரத்துக்கு ஸ்ட்ரக்சர் அமைச்சு இருபது அடி உயரத்துக்கு இடிதாங்கி நல்ல தரமான மோட்ரு, நல்ல தரமான பேனல் அமைச்சு ரெண்டு இன்ச் டெலிவரி தண்ணி எடுத்து கொடுத்தோன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப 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 சந்தோஷமாயிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து இபிக்கு அவ்வளோ முயற்சி பண்ணி அவங்களால இபி வாங்க முடியல. ஆனால் இது ஒரே நாளில் வந்து எங்களுக்கு ஃபோன் போட்டு எங்களை வர வச்சு பண்ணி கொடுத்தனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஸோ உங்களுக்கு இது போல் பண்ணணும்னா எங்கள் வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி எங்களை